ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் உள்ள நடிகர் நடிகைகள் தன் காதலுக்காக தன் மதத்தையே மாற்றிருக்காங்க. அப்படி மாற்றின நடிகர் நடிகைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது yuvanshankar ராஜா. இவர் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்தவங்க. இவர் இந்து மதத்திலேயே ஆல்ரெடி ரெண்டு பேர்த்த கல்யாணம் பண்ணி டிவோர்ஸும் ஆயிருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சஃப்ரோனிசா அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் பொண்ணை இவர் மேரேஜ் பண்ணுறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்து இந்துலேருந்து முஸ்லீமுக்கு மாறிட்டாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா nayanthara. இவங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினுங்க. இவங்க எப்போ இந்துவாக மாறினாங்க அப்படின்னா பிரபுதேவாவும் இவங்களும் வந்து லவ் பண்ணிட்டு இருக்க காலகட்டத்தில் பிரபுதேவாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா இந்துவா மாறி ஆகணும் அப்படிங்கறனால அவங்க வந்து இந்துவா மாறினாங்க. அப்புறம் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுனால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அப்புறம் nayanthara வந்து இந்து மதத்தை சேர்ந்த vigheshsivan ஐ மேரேஜ் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது jothika. இவங்க அப்பா வந்து இந்து, அம்மா வந்து முஸ்லீம். jothika வந்து முஸ்லீம் மதத்தையே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் surya வை வந்து மேரேஜ் பண்றதுக்காக முஸ்லீம்ல இருந்து இந்துவா மாறி surya வை மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது saranya. இவங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின். இவங்க வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து பொன்மனனை மேரேஜ் பண்றதுக்காக கிறிஸ்டின்ல இருந்து இந்துவா மாறிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது குரலரசன். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா str ஓட தம்பிங்க. இவரும் இந்துல இருந்து முஸ்லீமுக்கு மாறிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில மாசத்துல வந்து ஒரு முஸ்லீம் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டமால்னு தட்டிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.